ஒரு சிறப்பான இந்த வடிவேலாம்பாளையங்கிற ஒரு புனித மண்ணில் சிறப்பாக இவங்களுக்கு 90 வயசாச்சு. காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கிறாங்க. வர்ற எல்லாத்துக்கும் காசு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி சிறப்பாக எல்லாத்துக்கும் சிறப்பாக பரிமாறி வேணுங்கிற அளவுக்கு ஒருத்தர் சாப்பிட்டாங்கன்னா அவங்க சாப்பிட்டதுக்கு பின்னாடி தான் அடுத்த வீலுக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா
அதே மாதிரி உங்களுக்கு எந்த கலப்படமும் இல்லாமல் நீட்டாக செய்கிறாங்க இல்லைங்க.
நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம், வீட்டு இட்லி இது. அங்கெல்லாம் அப்படி சொல்ல முடியாது.
பாட்டி இந்த மாதிரி ஒரு ரூபாய்க்கு இட்லி கொடுத்துட்ருக்காங்களா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆனால் வேறு பக்கம் சாப்பிட்டா நல்லா இல்லை, இது நல்லா இருக்குது.
எத்தனை வருஷமாக சாப்பிட்ருக்கீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷமாக சாப்பிட்டுக்கிறேன். நான் இங்கே வந்தால் சாப்பிடாம போக மாட்டேன்.
அப்படிங்களா? வீடு என்ன உங்களுக்கு?
வீடு காரமத்தூருங்க.
காரம்.
இந்த மாதிரி லோடோடு வண்டியை நிறுத்திட்டு தான் வந்து சாப்பிட்றேன்.
வணக்கம் மக்களே, நான் உங்களை அசோகா. காய்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காய்ஸ் இன்றைக்கி நம்ம எங்கே இருக்க அப்படின்னா நம்ம கோயம்புத்தூர் தான் இருக்கோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோவில் வந்திருக்காங்க. நம்ம கோயம்புத்தூரில் கடந்த ஒரு 50 வருடமாக அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு இட்லி கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வந்து இங்கே அடிக்கடி வர்றது தான். நம்ம நேற்று வந்திருந்தோம். நேற்று வரும்போது பார்த்தீங்கன்னா பாட்டி கோயிலுக்கு போயிட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்திருக்கோம். ஸோ வந்துட்டு பாட்டி கூட அப்படியே ஜாலியாக பேசிட்டு நல்லா இட்லி சாப்பிட்டுட்டு, ஓகே கேஸ் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம இட்லி சாப்பிட்டுட்டு பாட்டி ஆத்தாட்டியும் பேசிட்டு அப்படியே வரக்கூடிய மக்கள்கிட்டையும் பேசிட்டு கைஸ், அதாவது இந்த காலத்தில் ஒரு இட்லி பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபா 12 ரூபா தாண்டி போயிட்டு ஒரு சில இடங்கள்லாம் 400 ரூபாய்க்கு விற்கிறாங்க. பட் ஆத்தா வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 50 வருஷமாக ஒரு ரூபாய்க்கு இட்லி விற்றுட்ருக்காங்க. ஸோ நீங்கள் அதை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். நீங்கள் யாராச்சும் வந்தீங்க அப்படின்னா, கோயம்புத்தூர் வந்தீங்க அப்படின்னா மஸ்ட்டு விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஆத்தாலாம் பார்க்குறது நம்ம வாழ்க்கையில் கிடைக்கிற ஒரு பெரிய புண்ணியம். இந்த வயசில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சேவையாக பண்ணிவிட்டு வரவங்களுக்கு பசியாற்றிட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு ஒரு இட்லி, அது வந்து அந்த ஒரு ரூபாய் இல்லாதமா அந்த ஸ்கூல் பசங்களாம் சில பசங்க வருவாங்க, வந்து சாப்பிட்டு ஃப்ரீயாக கூட சாப்பிட்டு போவாங்க. அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ஆத்தா கூட பேசி ஆத்தாவோட இட்லி சாப்பிட்டு அதுக்கப்புறம் வரக்கூடிய மக்கள்கிட்ட பேசி பார்ப்போம். ஓகே, இன்றைக்கி நீங்கள் யாராவது நம்ம சேனல் ஃபஸ்ட்டு வந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே எஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கைஸ், இந்த வடிவேலம்பாளையம் இந்த ஊரே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலை, சுற்றி மலை. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா மலை பக்கம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்க்கும்போது மலையில ரொம்ப பக்கமாக இருக்குது, ஹில் ஸ்டேஷன் மாதிரி இருக்குது. ஃபுல்லாக வெஸ்டர்ன் கட்ஸ் தான். சூப்பராக இருக்குது இந்த ஊர் பார்க்குறதுக்கு. காலையில் வந்து வச்சுக்கோங்க, நேற்று வந்திருந்தேன். நேற்று வரும்போது பார்த்தீங்கன்னா என் பாட்டி இந்த கோயிலுக்கு போயிட்டாங்களாம். ஸோ நேற்று மார்னிங் வந்திருந்தேன். பட் வேறு லெவலில் மார்னிங்லாம் பார்த்தீங்கன்னா வரும்போது அப்படியே எப்படி சொல்கிறது, ஒரு ஹில் ஸ்டேஷனுக்குள்ளே போனால் அப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபீலு செம்மையாக இருக்கும். இந்த நம்ம பேக் சைடு வீடு தெரியுதுங்க பார்த்தீங்களா, அங்கே தான் பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து இட்லி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. கைஸ், இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த் மகேந்திரா இருக்கார்ல, அவர் வந்து பாட்டியோட சேவையை பார்த்துட்டு அவர் வந்து வீடு கட்டி கொடுத்துருக்காரு. ஸோ அந்த வீட்டில் வச்சு தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இட்லி கொடுத்துட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முன்னாடி வர வழியில் பக்கம் தான் அங்கே வந்து கொடுத்துட்ருந்தாங்க. பட் வேறு லெவலில். ஓகே கைஸ், வாங்க நம்ம உள்ளே போயிட்டு இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆல்ரெடி வந்திருக்கோம். எப்போ வந்தாலும் கோயம்புத்தூரில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம தோணும் எப்போயாச்சும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி வருவேன் நான். இது ஒரு 3ஆம் டைம் நம்மளுக்கு. வாங்க நம்ம போய் இட்லி சாப்பிட்டுட்டு, மார்னிங் வேறு சாப்பிடல, பாட்டி சுட்ட இட்லியை சாப்பிட்டுட்டு பாட்டிக்கிட்டே அப்படி பேசிட்டு அதுக்கப்புறம் அப்படி கிளம்பி போக வேண்டியதான். ஓகே கைஸ், வாங்க நம்ம உள்ளே போவோம்.
கடந்த 50 வருஷமாக காலையில் 5 மணிக்கெலாம் எந்திரிச்சு சுட சுட இட்லி ஊற்றி வெறும் 1 ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. கமலாத்தாவோட இந்த ஒரு சேவை மிகப்பெரிய விஷயங்க. இந்த காலத்தில் அதாவது இட்லி வந்து பார்த்திங்கன்னா 1 ரூபாய் கிடைக்குது அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம். கமலாத்தா செய்யக்கூடிய இந்த ஒரு சேவையை பற்றி அவங்கள்ட்டே கேட்கலாமா? வாங்க. எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க பட்டி இது?
இந்த 50 வருஷமாக பண்ணுறேன்.
50 வருஷமாக.
ம்.
உங்களுக்கு எப்படி தோணுச்சு 1 ரூபாய்க்கு இட்லி கொடுக்கணும் அப்படின்னு? ஒரு இல்லை எத்தனை மணிக்கு டெய்லியும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க காலையில்?
தோணிடுது பண்ணுவேன். 5 மணிக்கு.
5 மணிக்கு. எத்தனை மணி வரை பாட்டி இருக்கும் கடை?
7 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிரும். 11 மணி வரைக்கும் இருக்கும்.
இன்னும் 1 ரூபாய்க்கு தான் இட்லி கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம், இன்னொரு சட்னி சாம்பார் இட்லி எல்லாம் ஒரு ரூபா தான்.
சட்னி சாம்பார் எல்லாம். நான் உங்களை நிறைய இந்த அவார்டு ஃபங்க்ஷன்லாம் பார்த்துருக்கேன் நான்.
பார்க்கறது எத்தனை வாய்ப்பு பார்த்தா போச்சாச்சு.
இப்போ நீங்கள் சமீபமாக எங்கேயாச்சும் போயிட்டு வந்தீங்களா அவார்டு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி?
நான் போயிட்டே தான் இருக்கிறேன்.
போயிட்டே தான் இருக்கீங்க.
நாளைக்கு போவேன்.
ம், நாளைக்கு போகிறீங்களா? அப்போ நாளைக்கு கடை இருக்காதுங்களா?
இல்லை, பொழுதோடு சாயந்தரம் 5 மணிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு 8 மணிக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க.
ம் ம். நான் நேற்று வந்தேன், இல்லை நேற்று காலையில் வந்தேன். நீங்கள் தான் போயிட்டீங்க.
அது நான் கோயிலுக்கு போயிட்டேன்.
ம், சரிங்க பாட்டி.
25 பைசாவிலேருந்து இட்லி விற்றுட்டு இருந்தேன்.
25. ஆமாம்.
25 பைசா.
ஏன் பாட்டி 25 பைசா வந்து விற்றீங்களா? அப்போ அதை நீங்கள் சொல்லவே இல்லை.
அப்புறம் 50 பைசா, 25 பைசா, அப்புறம் 50 பைசா, இப்போ 1 ரூபா.
அப்படி சொல்லுங்கள். எனக்கு தெரியாதுல்ல. அப்போ இதெல்லாம் யாருக்குமே தெரியாது, நீங்கள் சொல்லாதான் தெரியும்.
25 பைசா விற்று
25 பைசா வந்து விற்றுருக்கீங்க. 25 பைசா எந்த வருஷம் பாட்டி கொடுத்தீங்க? ஞாபகம் இருக்குங்களா?
அது இந்த 10 50 30 வருஷம் முந்தி.
ஓ,
1990.
அப்படிங்களா? நீங்கள் இந்த 25 பைசாலேருந்து சாப்பிட்ருக்கீங்களா நீங்கள்?
25 பைசா சாப்பிட்லைங்க. நான் ஒரு 75 பைசா கண்டிஷன் வந்துட்டேன்.
அப்படிங்களா?
ஆமாங்க.
ஓ, அப்போ ஃபஸ்ட்டு வந்து 25 பைசா கொடுத்துட்டு இருந்துருக்காங்க.
25 பைசா கொடுத்துருந்தேங்க. எனக்கு தெரியும். ஆனால் நான் அப்போ சின்ன பையன்.
ஆ ஓ, நீங்கள் சின்ன பையன்.
நான் நமக்கு ஒரு 10 வயசு 12 வயசு இருக்குங்க. நான் ஒரு 16 வயசில் டேக்ஸி ஓட்டுற லைனுக்கு வந்துட்டேன். 16 வயசுக்கு மேலே எனக்கு 56 ஆச்சு. 56லேருந்து நான் 16 வயசுலேருந்து சாப்பிட்டுக்கிறேன் இங்கே வந்து வந்து. அப்போ எனக்கு 56 வயசு ஆச்சு. கணக்கு போடுங்க, 30 வயசுமா 30 வருஷமாக நான் சாப்பிட்டுக்கிறேன். அப்போ 50 வயசாக வந்து அப்புறம் 75 வயசாகி இப்போ ஒரு ரூபாயில் நிற்கிது. ஒரு ரூபாயோட ஒன்றும் தாண்டவே இல்லை. ரொம்ப நாள் தாண்டல.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 25 பைசாலேருந்து கொடுத்து இன்றைக்கி பாருங்க 1 ரூபா, அதுக்கு மேலே தாண்டாது. பட் 25 பைசா 75 பைசா கிட்டத்தட்ட 30 வருஷம். அவருக்கு 16 வயசுலேருந்து இங்கே வந்து சாப்பிட்ருக்காராம். அப்புறம் பார்த்துங்க எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்கன்னு. கமலாத்தா பாட்டி கொடுக்கக்கூடிய இந்த 1 ரூபாய் இட்லியை பல வருடங்களாக மக்களாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வாங்க அவங்கக்கிட்ட கமலாத்தா பண்ணக்கூடிய எந்த ஒரு சேவையை பற்றி அவங்க என்ன சொல்கிறாங்க வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார், நம்ம ஆத்தா இட்லி இந்த அதாவது 1 ரூபாய் இட்லி கொடுத்துட்ருக்காங்க, எத்தனை வருஷமாக கொடுத்துட்ருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் எத்தனை வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
ரொம்ப நாளாக சாப்பிட்றேங்க. இது மாதிரி யாருமே தர்றதில்லை. அதனால் இட்லி சூப்பராக இருக்குது, ரேட்டும் கம்மியாக இருக்குது.
கமர்ஷியலாக பண்ணாமல் சேவையை பண்ணிகிட்ருக்கிறாங்க.
நீங்கண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க? நம்ம ஊர்னா
நான் வந்து கோயம்புத்தூருங்க, காந்திபுரத்தில் இருக்கேங்க.
கோயம்புத்தூர்னா எந்த ஏரியா? அப்படிங்களா? ஓகே ஓகேண்ணா.
இந்த வழியாக வர்றப்ப இங்கே வருவோம்.
இந்த வழியாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே சாப்பிட்டு
இங்கே வந்து சாப்பிட்டு போவோம். மினிமம் 10 ரூபாய்ங்க. எங்கே சாப்பிட்டீங்கனாலும் மினிமம் 10 ரூபா, 5 ரூபா. அதே மாதிரி உங்களுக்கு எந்த கலப்படமும் இல்லாமல் நீட்டாக செய்கிறாங்க இல்லைங்க.
நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம், வீட்டு இட்லி இது. அங்கெல்லாம் அப்படி சொல்ல முடியாது, மிக்ஸ் பண்ணுவாங்க. இது நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி தானே இருக்குது.
ம், நன்றிண்ணா. அதாவது பார்த்தீங்கன்னா காந்திபுரம் இருக்குது பாருங்க, நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரம். அங்கேருந்து இந்த சைடு எங்கேயாச்சும் வேலையை வந்தாங்கன்னா இங்கே சாப்பிட்டு தான் போவாங்க. அதுவும் மார்னிங் டைமு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லோக்கல்ஸ் வராங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா வெளியே இருந்தால் நிறைய பேர் வராங்க.
இந்த ஒரு ரூபா இட்லிங்க கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக நான் இங்கே வந்து சாப்பிட்றேங்க. நம்ம ஊர் வந்து சொந்த ஊர் பொள்ளாச்சி பக்கம் அங்கலக்குறிச்சிங்க. நான் வந்து இங்கே ராமநாதபுரத்தில் ஒரு வேலையில் இருக்கிறேங்க. அந்த பாட்டி இட்லி வந்து எனக்கு ஒரு ரூபாய்க்கு இட்லி கொடுக்குறான்னு சொல்லி போட்டு டிவிலெல்லாம் பார்த்தனுங்க. பார்த்துட்டு ஒரு ரொம்ப ஒரு ஆதங்கமாக நம்மளுக்கு சரி ஒரு ரூபாய் இட்லி எப்படி இருக்குது சாப்பிட்லாம் அப்படின்னு ரொம்ப நாள் ஒரு ஆசைங்க. அப்புறம் திடீர்னு சொல்லி போட்டு ஒரு ஃப்ரெண்டு நண்பர் மூலிமா இந்த இடக்கு எனக்கு தெரிஞ்சுதுங்க. உடனே வண்டி எடுத்துகிட்டு வந்தால் பாட்டி இருந்தாங்க. ஒரு ரூபாய்க்கு இட்லி போட்டாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அவங்க கொடுக்குற சட்னி சாம்பார் எல்லாம் பார்க்க போகிறீங்க, ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்குது. பெரிய ஹோட்டலில் போய் ஒரு ரோஸ்ட்டு 90 ரூபாய்க்கு சாப்பிட்டாங்க கூடி இந்த டேஸ்ட் கிடைக்காதுங்க. டவுனில் வந்து காந்திபுரம் மற்ற இடத்துலலாம் நிறைய ஹோட்டல் இருக்குதுங்க, பொள்ளாச்சியில் இருக்குது. இருந்தாலும் இவங்க வந்து இந்த 90 வயசில் ஒரு சிறப்பான இந்த வடிவேலாம்பாளையங்கிற ஒரு புனித மண்ணில் சிறப்பாக இவங்களுக்கு 90 வயசாச்சு. காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கிறாங்க. வர்ற எல்லாத்துக்கும் காசு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி சிறப்பாக எல்லாத்துக்கும் சிறப்பாக பரிமாறி வேணுங்கிற அளவுக்கு ஒருத்தர் சாப்பிட்டாங்கன்னா அவங்க சாப்பிட்டதுக்கு பின்னாடி தான் அடுத்த வீல் கொடுக்குறாங்க. ஏன்னா ஒருத்தர் சாப்பிடும்போது இட்லி அவங்க மனசார சாப்பிடணும். பாட்டிக்கு, கமலம்மாங்கிற பாட்டிக்கு காசு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அவங்களோட பணி வந்து சிறப்பாக நடத்தணும். நல்லபடியாக வர்றவங்களுக்கு அருள் சுவை விருந்தோட நல்லபடியாக இட்லி கொடுத்து சட்னி சாம்பார் நீட்டாக வச்சு கொடுத்து திருப்தியாக சாப்பிட்டு போகணும் தான் அந்த அம்மானுடைய எண்ணம் முடியுங்க. அதனால் நானும் வந்து இங்கே சிறப்பாக பொள்ளாச்சியிலேருந்து வந்து இங்கே இருக்கிறதுனால காலையில் எந்திரிச்சதையுமே ஒரு நாளைக்கு வருவேங்க, ஒரு நாளைக்கு வரமாட்டேன். ஆனால் ஒரு நாளைக்கு தொடர்ந்து இப்போ இந்த ஒரு 3 மாதம் ரெகுலராக சாப்பிட்ருக்கிறேன். ஒரு டேஸ்ட்டுங்கிறது வந்து கடையில் போய் சாப்பிட்டாங்க கூட இந்த ஒரு திருப்தி வர்றது இல்லைங்க. ஏன்னா இந்த இட்லி வந்து அவ்வளோ ஒரு பஞ்சில் மாதிரி நல்லா பண்ணி காரம் கொஞ்சம் வச்சு இந்த கொங்கு மண்டலமாக கோவை மாவட்டம் வடிவேலாம்பாளையத்தில் சிறப்பான ஒரு கமலம்மா 90 வயசு பாட்டி இந்த மாதிரி ஒரு சுவையான ஒரு இட்லி கொடுக்கறது பெரிய புண்ணியங்க. எங்கள் பாட்டியும் கூடி ஒரு இட்லி சுட்டு வியாபாரம் பண்ணாங்க. ஒரு 5 மக்களை வளர்த்துனாங்க.
ஆனால் அவங்க அதனுடைய பேரன் தான் நான். ஆனால் எங்கள் பாட்டி கல் ஆட்டி எல்லாம் பண்ணாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு பிரபலி அந்தம்மா அன்றைக்கி காலத்தில் 2 ரூபா 3 ரூபாய்க்கு இட்லி கொடுத்தாங்க. இட்லி கொடுத்தா நல்லா சாப்பிட்டு வளர்ந்தேன். ஆனால் இந்த கமலாமா வந்து 1 ரூபாய்க்கு இட்லி கொடுத்து ஒரு சிறப்பாக இந்த அளவுக்கு செய்கிறது ரொம்ப மிகப்பெரிய புண்ணியங்க. ரெண்டாவது இன்னொன்று கேட்டிங்கன்னா, இவங்க வந்து காசு பணங்கிறது ரெண்டாவது பிரச்சனைங்க. யாருக்கிட்ட வேணாலும் இருக்குது போகுது. ஒரு ஹோட்டலில் போகிறோம், கையில் காசு இல்லை, காந்திபுரம் சாப்பிட்றோம். அங்கே போய் சாப்பிடும்போது 70 ரூபா 80 ரூபா 90 ரூபா இருந்தால் தான் சாப்பிட முடியும். ஆனால் வயிறார சாப்பிட முடியாதுங்க. ஏன்னா கேட்டிங்கன்னா 1 ரூபா சாப்பிட்டு 90 ரூபா 95 ரூபா பில்லை போட்டுடுறாங்க. அவங்க சாப்பிட்டா மத்தியானம் பசியாக. ஆனால் இது வந்து மனுஷனுக்கு என்னதான் இருந்தாலும் வயிற்றுக்கு சாப்பாடு தான் மெயினுங்க. காசு எவ்வளவோ கொண்டு போகிறோம், சாப்பிட போகிறோம், அது வேறு. சில நேரம் காசு இருக்குது இல்லாமல் இருக்குது, அது வேறங்க. ஆனால் வயிற்றுக்கு சாப்பிடுங்க ஒரு மன திருப்தியான ஒரு இது. இந்த வடிவேலம்பாளையத்தில் கமலம்மாங்கிறவங்க நீடூடி வாழணும். நீங்களும் இந்த சேனலுக்கு வந்து சிறப்பாக காலையில் நான் வந்தது எதிர்பாராம வந்தேன். கண்டிப்பாக நீங்கள் வந்திருக்கிறீங்க. உங்களுடைய சேனலும் நீடூடி வாழ்க வாழ்க வளமுடன் வாழ்த்துகிறேன்.
நன்றி
அன்புடன் மயில்ராஜ் டெய்லர், பொள்ளாச்சி தாலுக்கா அங்கலக்குறிச்சி கிராமத்தைச் சேர்ந்த வர்ணனையாளர்.
சூப்பர். கைஸ் பார்த்தீங்கன்னா அண்ணன் எப்படி சிறப்பாக பேசினார் அப்படின்னு. அதாவது இந்த மாதிரி ஒரு சேவை பண்ணிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக நம்ம எல்லோரும் பாராட்டணும். அண்ணன் நல்லா சூப்பராக பேசினார். 3 மாதமாக இங்கே சாப்பிட்ருக்காரம்மா. ரொம்ப நன்றிண்ணா. அங்கே பாருங்க கைஸ், இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வருவாங்க. ஆனால் நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் ஆலாந்துறையிலேருந்து வரோம்.
ஆலந்துறை. ஆத்தா இட்லியை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இட்லியெல்லாம் நல்லா இருக்குங்க. ஒரு ரூபா இட்லி நல்லா போட்டுருக்காங்க ஆத்தாவியா. இது ஒரு 50 வருஷமாக.
நீங்கள் எத்தனை வருஷமாக சாப்பிட்ருக்கீங்க?
நாங்கள் ஒரு 10 வருஷமாகவே சாப்பிட்றோங்க.
10 வருஷமாக சாப்பிட்ருக்கீங்க.
10 வருஷமாக சாப்பிட்டு தான் இருக்கிறோங்க இங்கே.
இன்றைக்கி நம்ம வெளியெல்லாம் இட்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரேட்டு? ஒரு இட்லி 10-15 ரூபா.
10 ரூபா 5 ரூபாய்க்கு போகுதுங்க. இங்கே ஆத்தா 1 ரூபாய்க்கு கொடுத்துருக்குது. இதெல்லாம் பரவாயில்லைங்க ஆத்தா வீடு.
பக்கத்தில் ஆலந்துறை அந்த மாதிரி சுற்றி நிறைய ஊருங்களாக இருக்கும். அங்கேருந்து வரவங்க பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக விவசாயம், அப்புறம் அந்த வண்டி ஓட்டுறவங்க அந்த மாதிரி வந்தாங்கன்னா இங்கே சாப்பிட்டு தான் போவாங்க. அதை தவிர பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம வீடுங்களாக இருக்கும் ஏரியாவில். நம்ம எப்படி மார்னிங் நம்ம வீட்டில் அது டிஃபன் எது செய்யலாம்னா அப்படின்னா ஆத்தா கிட்ட வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி. அதே மாதிரி ஸ்கூல் பசங்களாம் அப்படி தான். ஸ்கூல் டைம்லாம் வந்தப்போ நல்லா கூட்டம் வந்து காலையில் ஸ்கூல் பசங்களாம் சாப்பிட்றது பார்த்துருப்பீங்க. ஸ்கூல் டைம்லாம் இங்கே வந்து அந்த பார்சலாம் வாங்கிட்டு அப்படியே அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஏன்னா எமர்ஜென்சி வீட்டில் சமைக்க முடியாத டைமில் ஒரு சிலர் இருக்குது. அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஆத்தா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லாத்துக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்காங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா பாட்டி? காலை சாப்பிட மாட்டீங்களா? போதும் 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 போதுங்க பாட்டி. பாட்டி பேச ஆரம்பிக்கா. ஏஸ் அப்படியே சாம்பார் ஊற்றிக்க வேண்டியது. நம்ம என்ன வேணாலும் இங்கே நம்மளே ஊற்றிக்கலாங்க.
நம்ம தான் ஊற்றிக்கோங்க.
பாட்டி இட்லி எப்போ சாப்பிட்டாலுமே வலிக்கிட்டு அப்படியே உள்ளே போயிடும்.
என்ன வேணாலும் நம்மளே ஊற்றி சாப்பிட்டுக்கலாங்க. ஆட்டு இட்லி மட்டும் போட்டு தருவாங்க. இட்லி கூட நம்ம போட்டுக்கலாம். நம்ம வீடு மாதிரி இங்கே வந்தாலும். அதான் சொன்னேன், இதோட பார்த்தீங்கன்னா 3 டைம் வரேன் நான். எப்பயாவது தோணும் நம்மளுக்கு இங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி கிளம்பி காலைல வந்துடுவோம். எப்பயும் பைக்கில் வருவோம், இன்றைக்கி வந்து பஸ்ஸில் வந்துருக்கோம்.
வீட்டில் சாப்பிட்டா 2 இட்லி சாப்பிடுவேன், ஆத்தாவே 10 இட்லி சாப்பிடுவேன்.
ஆத்தா இட்லி அவ்வளோ டேஸ்ட் இல்லை.
10 இட்லி பாருங்க, 3 பேருக்கு 7 சாப்பிட்டாச்சு. 10 இட்லி சாப்பிட்டு போயிட்டே இருக்கு.
ஒரு ரூபாய்க்கு இட்லி, அப்புறம் அது கூட சட்னி, சாம்பார். ஹோட்டலில் கூட அந்த அளவுக்கு இருக்காதுங்க நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரி. இதெல்லாம் ரிவ்யூ பண்ணுறதுக்குலாம் ஒன்றும் கிடையாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து சாப்பிட்டு பாருங்கள். யாராச்சும் கோயம்புத்தூர் பக்கம் வந்தீங்கன்னா மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். அதான் நீங்கள் எத்தனை மணி சாப்பிடுவீங்க? 10 11 மணி ஆயிருமா? நம்மளுக்கு எல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக 11 மணிக்கு சாப்பிடுவாங்க. காலையில் 5 மணிக்கு அந்த மாதிரி இருந்துச்சு.
முதல்ல விறகடுப்பு வச்சுருந்தாங்க அங்கே. நான் வந்து எரிச்சு விடுவேன். அதான் நல்லா வேட்டு வேட்டுன்னு எரிச்சுட்டு அப்புறம் சாப்பிட்டு போவேன்.
அதே மாதிரி இங்கே எப்போ வந்தாலும் மார்னிங் நான் சாப்பிட மாட்டேன், நேராக இங்கே வந்துடுவேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சாப்பிட்டு இட்லி சாப்பிட்டு ஒரு 10 இட்லி சாப்பிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். 10 இட்லி சாப்பிட்டு அப்படி போவோம். சாம்பார் சட்னிலாம் ஆச்சி கையில் சாப்பிட்றது, ஆத்தா கையில் சாப்பிட்றது வேறு லெவலில் இருக்குங்க. ஒரு 2 இட்லி வாங்கி சாப்பிடுவோம். அதான் 2 இட்லி கொடுங்க அத்தா, போதும். இதோட ஒரு 10 இட்லி ஆயிடுச்சுங்க. இங்கே 10 இட்லி சாப்பிட்டாலும் 10 ரூபா தான். கைஸ், பாட்டி வாங்கின அவார்டு இது எல்லாமே இவ்வளோ அவார்டு இருக்குது. இது பாருங்க, அவங்க வாங்காத அவார்டே கிடையாது. நம்மளுக்கு பேக் சைடு ஃபுல்லாக ஒரு சுவரை ஃபுல்லாக அவார்டு தான். அதாவது இது வச்சு தான் இருக்க வந்து பார்த்திங்கன்னா வெளியே வைக்கிறேன்னு யாரும் சொல்லிட்டு போனாங்களாமா, யாருன்னு தெரில. அது ஏதாச்சும் ரெடி பண்ணி தந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இவ்வளோ வேல்யூபான ஒரு அவார்டை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இப்போ எல்லாமே பார்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும். வெளியே வச்சாங்க, வச்சு கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. யாரோ வந்து பார்த்துட்டு போனாங்களாமா. இங்கே பாருங்களேன் எவ்வளோ அவார்டு இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அவார்டு. மாதம்பட்டி சார் இருக்கார். இப்போ ரீசெண்டாக வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மகளிர் தினத்தை அன்னைக்கு கொடுத்துருக்காங்க இந்த award. Icon of Coimbatore award excellence Kamalathal. எவ்வளோ அவார்டு பாருங்கள். கமலத்தா பாட்டி வாங்காத அவார்டே கிடையாதுங்க. இங்கே பாருங்கள். கமலத்தா பாட்டி 11 மணிக்கு தான் டெய்லி சாப்பிடுவாங்க. அதாவது காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு எல்லா இட்லிலாம் வரவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஊற்றி கொடுத்துட்டு கடைசியாக சாப்பிடுவாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது யாராவது வந்தால் கூட அவங்களுக்கு எந்திரிச்சு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மரியாதையாக சாப்பாடெலாம் கொடுக்குறாங்க. வரவங்களை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மரியாதையாக சாப்பாடு கொடுத்து சூப்பராக கவனிக்கிறாங்க.
ஆத்தா இட்லி பற்றியும் இங்கே வந்தவங்க சாப்பிட்டு எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து ரெகுலராக வர்றதாங்க. ரொம்ப பிடிக்கும் இந்த ஊர். ஆத்தாவும் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அப்படியே வந்தோம்னா ஆத்தாவை பார்த்துட்டு அவங்களோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே கிளம்புறது தான். ஓகே கேஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து வடிவேலம்பாளையம் வந்தோம், இட்லி சாப்பிட்டோம், ஆத்தாட்ட பேசணும், இங்கே வந்தாங்க 4 பேட்டி பேசணும். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எப்பயாச்சும் வருவேங்க. அதாவது 2 மாதத்துக்கு ஒன்ஸோ இல்லை 3 மாதத்துக்கு ஒன்ஸோ இங்கே வந்துடுவேன். வந்து ஆத்தாவை பார்க்குறதுக்கு முக்கியமாக வர்றது எனக்கு. நீங்கள் யாராச்சும் கோயம்புத்தூர் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆத்தா வந்து பாருங்கள், பார்த்துங்க பாருங்கள். அப்படி இட்லி சாப்பிட்டு போங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். 1 ரூபாய்க்கு இட்லி கொடுத்துட்ருக்காங்க. ஓகே கேஸ், இந்த வீடியோ இதை ஸ்டாப் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த ஆத்தா வந்து பார்த்திங்கன்னா இத்தனை வருஷமாக பார்த்திங்கன்னா 1 ரூபாய்க்கு இட்லி கொடுத்துட்ருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் யாராச்சும் வந்தீங்க அப்படின்னா, கோயம்புத்தூர் வந்தீங்க அப்படின்னா வடிவேலம்பாளையம் இந்த ஊருக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே கேஸ், உங்களை வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்க்குறேன். Tata, bye bye.